ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு hair dye, natural hair dye நம்ம வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான Hair dye தான், ஆனால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா டீ தூள் போட்டுக்கலாம். இது வந்து மசாலா டீ எதுவும் இல்லாமல், ஃப்ளேவர் எதுவும் இல்லாமல் சாதா நார்மல் டீ போட்டு அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவும் கொதிக்கட்டும். அது கூட ஒரு டீஸ்பூன் காஃபி தூள், அது எந்த காஃபி தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சேர்ந்து கொதித்து வரும்போது அடுத்து வந்து கிராம்பு, அதாவது லவங்கம், இது நல்ல முடியை கருமையாக்கி கொடுக்கும், இதையும் சேர்த்துக்கலாம். இது தட்டியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். அது கூட மிளகு ஒரு 6-7 மிளகு போட்டுக்கலாம். இது வந்து பொடுகு தொல்லை இருந்தாலும் சரி எல்லாமே சரிப்படுத்திடும், அதுக்காக அதையும் போட்டுக்கலாம். அது கூட இன்னும் ஒரு பொருள் போட போகிறோம். அது என்னென்னா, இது ஒரு தூள். இது என்னென்னா வேம்பாளம் பட்டை அப்படின்னு பட்டை மாதிரி இருக்கும். அதை வந்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன். வேம்பாளம் பட்டை, அந்த பட்டை பட்டையாக, அது சின்ன சின்ன பட்டை பட்டையாக இருக்கும் மெல்லிசாக, அப்படியே கூட போட்டுக்கலாம். இல்லை பவுட்ரு பண்ணி வச்சுருந்திங்கன்னா அதையும் போட்டுக்கலாம். இதையும் போடும்போது நல்லா டார்க் கலர் வரும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா அதை இறக்கி வச்சிடலாம். அதுவும் கொஞ்சம் ஆறட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். நல்லா எடுத்து தனியாக இதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா Hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படின்றத பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னால் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நல்லா வடிகட்டியாச்சு. அதில் இருக்கிறதெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு அயன் கடாய், இரும்பு பாத்திரம், கடாயின்ல எந்த அயனில் இருந்தாலும் சரி அந்த பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அது இல்லைன்னா தோசைக்கல் இருந்தால் கூட போதும். அதில் வந்து மருதாணி பவுடர், என்னென்ன பவுடரெல்லாம் எடுக்கிறேன்னு பாருங்கள். மருதாணி பவுடர் 2 ஸ்பூன். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் பவுடர் 1 ஸ்பூன் போதும். நெல்லிக்காய் வந்து தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால ரொம்பவே நல்லது. கடுக்காய் பவுடர் அடுத்து சேர்த்துக்கலாம். கடுக்காய் பவுடரும் 1 ஸ்பூன் போதும். 2 ஸ்பூன் மருதாணி பவுடர் போட்டோம்னா நெல்லிக்காய் பவுடர் 1 ஸ்பூன், கடுக்காய் பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுக்காய் பவுடர் வந்து முடிக்கு ரொம்ப நல்லது, இது நல்லா கருமையை கொடுக்கும். அந்த காலத்துலலாம் அந்த வண்ணாங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பின்னால் வந்து நம்ம வெளுத்தெடுத்த சட்டை எல்லா துணிமணிகளுக்கெல்லாம் வந்து மார்க் போடுறதுக்கு இந்த கடுக்காய் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது அந்த கரை பிடிக்கும். அந்த கரை பிடிக்கிற தன்மை இருக்குல்ல, அப்போ முடியில் போய் அந்த கரை நல்லா சிக்குன்னு பிடிக்கும்ல, டார்க்காக பிடிக்கும். அதுக்கு தான் இதை சேர்த்துக்கிறது. இப்போ வந்து இந்த பவுடர்லாம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே வறுக்கலாம். நல்லா வறுத்து கருமையாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதாவது பச்சையாகவும் போட்டாலும் அது முடிக்கு நல்லது தான், ஒரு Hair pack காக போடலாம். இப்படி கருமையாக ஆக்கி போடும்போது அது கூடுதலாக ஒரு சீக்கிரமாக பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எந்த ஒரு டையும் ஒரு நாள் போட்டுட்டு இது ஒட்டவே இல்லை, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரணும். எதையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது தான் அதனோட பலன் அனுபவிக்க முடியும். என்னென்னா நம்ம ஏற்கனவே கெமிக்கல் டை யூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டை யூஸ் பண்ணியிருக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் முடியை நல்லா பாழாக்கி வச்சுருப்போம். திடீர்னு வந்து ஒரு நாள் இந்த மாதிரி டை பார்த்துட்டு இதை போட்டு பார்க்கலான் போது அது கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாது, வெள்ளையாகவே ஆகும். அதனால் தொடர்ந்து போடணும். தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது இது எதுவுமே கெடுதல் விளைவிக்கிற பொருளே கிடையாது, எல்லாமே வந்து Natural. அதனால் பயப்படாமல் போடலாம். இது தொடர்ந்து போடுறதுனால எந்த தப்பும் கிடையாது. இப்போ வந்து நல்லா கருப்பாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சம் ஆற விட்டு இந்த நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல, டிகாஷன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டலாம். நல்லா கலந்து விடலாம். இது வந்து ஒரு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இது வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடணும். நல்லா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம இந்த அளவு வந்து ஒரு சின்ன முடிக்கு எடுத்தது தான். இப்போ வந்து கொஞ்சம் முடி பெருசாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது அப்படின்னும் போது இது டபுள் ஆக்கிக்க வேண்டியதான். 2 ஸ்பூன் மருதாணி போட்டோன்னா அதை வந்து 4 ஸ்பூன் மருதாணி போட்டுட்டு 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர், 2 ஸ்பூன் கடுக்காய் பவுடர்னு போட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் நல்லா சூடாக, கொஞ்சம் சூடாக இருந்ததுனால கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது அப்படி கொஞ்சம் நல்லா இறுகிடும். அதனால் அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இது கூட வந்து இன்னும் ஒரு பொருளும் சேர்க்கலாம். அது என்னென்னா ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு கத்தாழை அப்படிங்கிறது வந்து வீட்டிலேயே இருக்குது, நம்மளால் எளிமையாக கிடைக்கும் அப்படின்னா அதை எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கத்தாழை ஜெல் இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து ஹேர் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அதனால் ரொம்ப ரொம்பவே நல்லது. கத்தாழை வந்து சாதாரணமாகவே நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம், ஹேர் மாஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அதனால் இதோட கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து பார்க்கும்போதே நல்லா தெரியும், இது நல்லா கருப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அப்படியே ஓவர் நைட் விட்டுறணும்.
இல்லையா எவ்வளோ நேரம் முடியுமோ நான் முடிகிற அளவுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ் அது வச்சுருந்தா நல்லாயிருக்கும். அதை அப்படியே நல்லா மூடி வச்சிடணும். காற்றுலாம் போகாமல் நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு அப்புறமா தான் அடுத்து நம்ம எப்போ போட போகிறோமோ அப்போ எடுத்து பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு நல்ல கருமை நிறம் நல்லாவே கூடுதலாக கிடைக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். வேறு கலந்து விட்டுட்டு பார்க்கும்போது இப்போ பார்த்தா நல்லா கருப்பு தெரியுது. அந்த ஒரு ஸ்லைடு வந்து ஒரு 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 கிளிப்பு வந்து எடுத்து பண்ணது வந்து காணோம் வீடியோ. சரி, இது வந்து இது கூட நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன்ஸ் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கண்டிஷ்னர் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். முடி வந்து நல்லா டார்க்காகவும் இருக்கும், அதே சமயம் சில்கியாக ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை ப்ரிப்பேர் பண்ணி போட்டு பாருங்கள். ப்ரெஷ் வச்சுனாலும் போடலாம், இல்லைன்னா கையிலனாலும் போடலாம். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஆனால் தொடர்ந்து போடணும். ஒரு தடவை போட்டுட்டு பிளாக் ஆகலையேன்னு சொல்லக்கூடாது. இது நல்லா டார்க், நல்லா கடுக்காய் தூள் போட்டிருக்கிறதுனால நல்லா டார்க்கு கலர் கொடுக்கும். அது தன்னாலே டார்க் ஆகும். தொடர்ந்து போடுங்க. போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த முடி வந்து கருமையாகும். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காததுனால எந்த ஒரு பாதிப்பும் முடிக்கு வரவே வராது. நல்லா வளரும், பொடுகு இருக்காது, முடி உதிராது. தொடர்ந்து போட்டு இதனோட பலனை முழுமையாக அனுபவிக்கலாம்.